ஒரு பூண்டு ரைஸ் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு 15 பல் பூண்டு இடித்து வச்சுருக்கேன். அப்படி உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, தேவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். மசாலா ஈஸியாக லஞ்சு செஞ்சு கொடுத்து ருசியாக சாப்பிடலாம். டக்குன்னு 5 நிமிஷத்தில். ஒரு மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கிடுங்க. தேங்காய் எண்ணெயில் தான் செய்ய. இதுக்கு 2 ஸ்பூன் ஊற்றேன். கடுகு போடலாம். வெடிக்கட்டு. கடுகு வெடிக்குது. கடலைப்பருப்பு போடலாம். உளுத்தம் பருப்பு போடலாம். இந்த மாதிரி உதிரி உதிரியாக வடித்து வச்சுக்கிடணும். ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம் போட. பச்சை கார்லிக் நான் 15 பல் போட்டிருக்கேன். பெரிய பல் பூண்டு. கருவேப்பிலை பொடியை நறுக்கணும். நல்லா முருவி வாசனை வரணும். இப்போ லோவில் வச்சு தான் குக். இப்போ நம்ம சோறு சேர்க்க போகிறோம். பண்ணிடலாம். கொஞ்சமாக மல்லிக்கீரை போடுவோம். மிக்ஸ் பண்ணிடுவோம். கடைசியாக ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ஸ் போட போகிறோம். என்னென்னு பார்த்தா பீனட் தான். அது உங்கள் தேவைக்கு போட்டுக்கிடுங்க. க்ரன்ச்சி அரிக்கணுன்னாக்கா சாப்பிடும்போது டிஃபன் பாக்ஸுக்குள்ள சின்ன குட்டி டப்பாவில் வச்சு கொடுங்க. சாப்பிடும்போது மேலே தூவி சாப்பிடலாம். பாருங்கள், பொல பொலன்னு கார்லிக் ரைஸ் ரெடி. ட்ரை பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Have a good day to all. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் என்னன்னு பார்க்கலாமா? கார்லிக் ரைஸ் தான். கார்லிக் பீனட் ரைஸ் தான். பாருங்கள், நீங்கள் கேஷ்நட் வேணாலும் போட்டுக்கலாம். Watch full video Kathija's Cookbook யூடியூப்பில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள். Have a good day to all. Eat healthy, live happy. என்ன காலையில் என்ன கறின்னு பார்க்கலாமா? எக் கறி தான் வச்சுருக்கேன். யாருக்கெல்லாம் எக் கறி பிடிக்கும்? கதிஜாஸ் குக்கு யூடியூப்பில் போய் இப்போ கிளிக் பண்ணி பாருங்கள். எக் கறி ஸ்பெஷல், எங்கள் ஊர் ஸ்பெஷல் எக் கறி. ட்ரை பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Have a good day to all. இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் follow பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.